வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். நம்ம இப்போ பார்க்க போகிறது சிம்ம ராசியை பற்றி. சிம்ம ராசி அப்படின்னாலே கம்பீரந்தாங்க. நேர்மையும் கடின உழைப்பும் கொண்ட சிம்ம ராசி. இன்று சனி பெயர்ச்சி நமக்கு சாதகமா என்பதை பார்ப்போம். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு இன்று அஷ்டமத்தில் உட்காந்துருக்கு. அதாவது ராசிக்கு எட்டாம் இடம் மீன ராசியில் சனி உட்காந்து இரண்டரை ஆண்டு காலம் வசிக்க போகிறாரு. ரெண்டரை ஆண்டு காலம் வசிக்கும் இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி பாதிப்பு அப்படிங்கிறது தோல் சம்பந்தப்பட்டதும் நரம்பு சம்பந்தப்பட்டதும் கிட்னி பிரச்சனையும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் சில ப்ராப்ளம் இருந்தாலே போய் நல்லா பார்த்துக்கிறது நல்லது. அடுத்து நம்மளுக்கு வியாதி தானாம்மா, நன்மையே இல்லையா அஷ்டம சனிங்கும்போது ந பாதிப்பு அப்படிங்கும்போது அந்த உடலில் வந்து ஒரு கால்குலேஷன் ஆகக்கூடியது கொஞ்சம் வெறுப்பு, கடுமையாக வந்து தலபாரம் இந்த மாதிரி எடுக்கும், டென்ஷன் ஆகும்.
நன்மை.
அந்த டென்ஷனை ரொம்ப ரொம்ப நம்ம இப்போ குறைச்சிக்கணும். அதே போல் நண்பர்களிடம் அதிகமாக பேச்சு வச்சிக்கக்கூடாது. பேசுகிறது அளவாக பேசிக்கிட்டால் நல்லது. இல்லைன்னா நமக்கு வாயை பிடுங்கி நமக்கே வந்து ஆப்பு வச்சிடுவாங்க, அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அதனால் உஷாராக இருக்க வேண்டும். சனி பெயர்ச்சி அப்படின்னாலே நம்மளுக்கு ஒன்றை புரிஞ்சிக்கணும். சனி பகவான் நம்மளுக்கு கெட்டது தருவாரான்னா சனி பகவான் அவங்களோட வேலையை செய்வார். அவங்க வந்து நம்மளை புரிய வைப்பார். நேர்மையானவர், தன்னம்பிக்கையானவர், ரொம்ப வந்து பிடிவாத குணமும் உண்டு அந்த சனி பகவானுக்கு. அந்த பிடிவாத குணம் அப்படிங்கும்போது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய வெளிப்படுத்தணும். ஏதோ ஒரு தப்பாக இருந்தாலும் சரி டக்கு டக்கு டக்குன்னு கேட்கக்கூடிய வெளிப்பாடு வந்துடும் தன்னால். அந்த அஷ்டம சனி இருக்கும்போது வெளிப்படையான வார்த்தைகள் வரும். உண்மையாக இருங்க அப்படின்னு சொல்ல தோணும். அந்த நம்பிக்கை துரோகமோ பொய் சொன்னாலோ பிடிக்காது. அந்த சிம்மராசிக்கு மெயினாக நம்பிக்கை துரோகம், பொய் சொல்கிறதுங்கிறது பிடிக்காது. அவங்க வந்து ரொம்ப இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது. சிம்மராசினாலே சில நண்பர்கள் வந்து பயப்படுறாங்க. அதாவது பெண்ணுக்கு சிம்மராசியாக இருந்தால் நம்ம வீட்டு குடும்பத்தை அடக்கிடுவாளா, நம்மளை வந்து ஒரு கண்ட்ரோலில் வச்சிருப்பாளா, அப்போ வந்து வேண்டாம் அப்படின்னு எத்தனையோ வரன் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி தவிர்ச்சிடுறதெல்லாம் இருக்குது. ஆனால் அப்படி வந்து பயப்படாதீங்க. மெயினாக வந்து சிம்மராசினாலே பயப்படாதீங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு குடும்பத்தை கொண்டு போக யோசனையும் கௌரவமும் பார்ப்பாங்க. இந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் அதை வந்து சரி பண்ண பார்ப்பாங்க. குடும்பத்தை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கணும், இப்படி தான் இருக்கணும், அதை வந்து எ எப்படி மட்டும் நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நினைப்பாங்க. அதுதான் அவங்க வந்து அந்த கம்பீரமாக அந்த தப்பு இருந்தால் தப்பை வந்து தட்டி கேட்பாங்க. நம்ம தப்பு வந்து மற்றவங்க கிட்ட போய் நம்மளை குறை சொன்னாதான் தப்பு, அதை நேரடியாக சொல்லிட்டா நம்ம திருத்திக்கலாம் இல்லையா? அது அவங்களோட குணம். தப்பாக இருந்தால் நேரடியாக சொல்கிற பழக்கம். அதை வந்து புரிஞ்சுக்கிட்டவங்க அந்த குடும்பம் வந்து ஒரு பெண்ணாக ஒரு குடும்பத்துக்கு பூதுறானா சிம்மராசி, அந்த குடும்பத்தை வந்து கௌரவமாக காப்பாற்றி கொண்டு போகக்கூடிய தன்மைகள் உண்டு. அதனால் பயப்படாதீங்க. சிம்மராசின்னா பயப்பட தேவையில்லை, அவங்க கண்ட்ரோலாக கொண்டு போகக்கூடியவர். அதே போல் ஆண்களாகட்டும் கம்பீரமாக இருப்பாங்க. மனைவியை வந்து அடக்கி வச்சுக்குவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. இந்த சிம்ம ராசி என்னாவே கம்பீரமாக சிம்மம் கர்ஜிக்குமே தவிர, ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு இலகின மனது ஒன் உண்டு. அந்த இலகின மனது அப்படின்னாலே ஒரு மனசு ஏதோ ஒன்று தவறாக மற்றவங்க செஞ்சாலும் அதை வந்து எடுத்துரைத்து நல்வழிப்படுத்துவாங்க. அதே போல் ஒரு கஷ்டம் பாதிப்புன்னு வந்தால் அவங்களுக்கு உதவக்கூடிய தன்மை உண்டாகும் அவங்களுக்கு. அதனால் அவங்க வந்து மனசுக்குள்ளே போட்டு புதைச்சிக்க மாட்டாங்க, ஃப்ரீனஸாக விட்டுடுவாங்க. வெளிப்படையாக பேசிட்டு ஃப்ரீனஸாக விட்டுடுவாங்க. இப்போ நம்ம வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாக்க தேவையில்லை அப்படின்னு உணரக்கூடியவங்க தான் அவங்க. அதனால் தைரியமாக சிம்மராசி என்றாலே பலம் ஜாஸ்தி. அஸ்தமத்து சனி மட்டும் உடல் உபாதையை பார்த்து இருங்க. அடுத்து குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி நமக்கு நன்மையானா கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி நமக்கு மூணாம் இடத்துல பார்க்குதுங்க. இந்த மூணாம் இடத்துல பார்க்கும்போது பார்வைக்கு பலம், மூணாம் இடம் பார்வை குறைவு தான். ஆனாலுமே அந்த ராசிக்கு பார்வை கொடுக்கும்போது நம்மளுக்கு எதிலையும் ஒரு நல்ல செயல் செய்தால் பயப்படாமல் ஒரு காரியத்தில் இறங்கலாம். அதாவது என்னன்னா சிம்பிளாக சொல்ல போனோம்னா ஏதோ ஒரு வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கலாம். இல்லை ஒரு நிலம் இருக்குது, வீடு கட்டலாமான்னா தாராளமாக இந்த வருடம் வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். ஏன்னா அஸ் அந்த அஸ்தமத்து சனி இருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சி நமக்கு நன்மையாக கொடுக்கும். அந்த விரைய செலவு பண்ணும்போது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, உடல் ரீதியாக தொந்தரவுகள், வைத்திய செலவு வரும், அது வந்து விடுபடும். அந்த வைத்திய செலவை நம்ம குறைச்சிக்கலாம். அந்த வீடு கட்டும்போதோ இல்லை வீடு இல்லைங்க மனை இல்லை அப்படின்னா ஒரு நிலத்தை வாங்கி போடுங்க, நம்மளால் முடிந்த நிலத்தை வாங்கி போடுங்க. அப்போ விரைய செலவு வந்துடும். நம்ம எதுவுமே இல்லைங்கம்மா, நிலமும் வாங்க காசு இல்லை, வந்து எங்களுக்கு பொருளாதாரமே குறைவு தான், எங்களால் எதுவும் வாங்கக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னு சொன்னால், அப்படி இருக்கிறவங்களை கூட நம்ம முடிந்த அளவுக்கு ஒரு வீட்டு தேவையான பொருள்கள் வாங்குகிற அளவுக்கு நம்மளுக்கு இருக்கும் இல்லையா? ஒரு மிக்சியோ ஒரு கிரைண்டரோ இல்லை வந்து ஒரு பீரோவோ ஒரு க கட்டிலோ, கட்டில் டேப்பு கட்டில் வாங்கினாலும் அதுவும் நம்மளுக்கு பொருளாதாரம் விரயம் ஆகுது இல்லையா? ஒரு டேப்பு கட்டில் வாங்குகிறோமோ இல்லை ஒரு நான்கு சேர் வீட்டில் வந்து சேர் வாங்குகிறோம், ஒரு ரெண்டு சேர் வாங்கினாலுமே நம்ம வீட்டுக்கும் யூஸ் ஆகிடும். அதே போல் பொருளாதாரத்தில் நம்மளுக்கு வைத்திய செலவில் குறைஞ்சிடும். அதனால் இதுதான் வாங்கணும், பெரிய அளவுக்கே தான் வாங்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க. அதாவது வசதிக்கு ஏற்ப வாங்கலாம். அதுக்காக நிலத்தை வாங்க சொல்லிட்டாங்க ஜோசியர், அஷ்டமத்து சனி வந்துடுச்சு, அதனால் நம்ம வந்து வீடு மனை ஏதோ ஒரு லோன் போட்டு பத்து லட்சம் இருபது லட்சம் போட்டு நம்ம வாங்கலாம் அப்படின்னு கண்டிப்பாக தயவு செய்து அதிக செலவு நம்மளுக்கும் அளவின மீறின செலவை செய்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். நம்ம வீட்டுக்கு தேவையான சில பொருள்கள் வாங்கினாலே அது அஸ்தமத்து சனி நம்மளை வைத்திய செலவை குறைக்கும், சரிங்களா? அடுத்தது ராகு கேது. ராகு கேது உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த ராகு கேது மெயினாக சிம்ம ராசிக்கு கேது உட்கார்ந்துருக்காரு. அப்போ சிம்ம ராசிக்கு கேது உட்காரும்போது கேதுவினால நமக்கு பாதிப்பான்னா கண்டிப்பாக நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகளும் வரும். இதில் ஒவ்வொருத்தருக்கு வந்து உடல் வந்து வயதானவர்களுக்கு ரொம்ப கால் முடக்கமாயிடும், கை முடக்கமாயிடும். அதாவது என்னன்னு சொல்கிறதுன்னா அந்த காலத்தில் பச்சைவாதம்னு சொல்லுவாங்க, ப்ரெஷரை தான் அந்த அந்த காலத்தில் பச்சைவாதம். அந்த மாதிரி பச்சைவாதம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கொடுக்கும். ஏன்னா கேது உட்காந்துருக்காரு, ராசிக்கு ஏழாம் இடம் ராகு உட்காந்துருக்காரு. அப்போ வந்து அந்த உடல் ரீதியாக தொந்தரவுங்கிறது வயசானவங்களுக்கு இந்த மாதிரி வரக்கூடியதை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். கொஞ்சம் நெஞ்சு வலிக்குது, ரொம்ப டென்ஷன் ஆகுதுனாலும் அது குறைத்து கொள்ள மெயினாக யோகாவுக்கு போங்க. அந்த யோகா இல்லை தியானம் இடத்துல தியானத்துக்கு போகும்போது அந்த தியானம் மன அமைதியை கொண்டு போகும் இல்லையா? அந்த மன அமைதி, நீங்கள் ஒன்றும் வீட்டில் பிரச்சனை அப்படின்ட்டு ஒரு டென்ஷன் ஆகி கத்துறது வேண்டாம். அந்த டைமில் போயிட்டு தியானத்துக்கு போய் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து இருந்துட்டு வந்தாவே போதும். நம்மளால் அந்த இடத்துக்கு போக முடியாதுன்னா பக்கத்தில் கோயில் இருந்தால், ஏன்னா வயதானவர்கள் கூட்டிகிட்டு போகணும், தொ தொலைவில் இருந்தால் இறைவன் சன்னதி அருகில் இருந்தால் அந்த கோயிலுக்கு போய் அமைதியாக உக்காந்துட்டு வாங்க. அங்கே வரவங்களை தெய்வ வழிபாடு பண்ண வரவங்களை பார்த்துக்கிட்டு அப்படியே ஒரு மனசு ரிலாக்ஸ் ஆகும். அதுவும் நம்மளுக்கு உடல் உபாதையை தராதுங்க. அது அது மட்டும் இல்லாமல் அந்த ராகு கேதுவினால் பாதிப்புங்கிறது ஒரு பக்கம், இன்னொன்று ஞானக்காரகன் உட்காந்து இருக்கும்போது கேதுனாலே நம்மளுக்கு ஞானக்காரகன். அப்போ நம்ம மற்றவங்களுக்கு சொல்கிற ஒரு உபதேசம் ந நன்மையாக ஏற்படும், அவங்களுக்கு லாபகரமாக வரும். சரிங்களா? அவங்களுக்கு லாபகரமான வெற்றியை காண உங்கள் வார்த்தையை கேட்டுட்டு போய் தொழில் ஆரம்பிக்கிறாங்க, இல்லை உங்கள் வார்த்தையை கேட்டுட்டு போய் ஏதோ ஒன்று வாங்கலான்ட்டு வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். ஏன்னா அந்த வாக்கு ஸ்தானம், நீங்கள் சொல்லக்கூடிய வாக்கு ஸ்தானம் கேது உட்காந்து வழி நடத்துவார், அவங்களுக்கு நன்மை. அதை வந்து சொல்லுவாங்க, அண்ணா உங்ககிட்ட கேட்டுட்டு போனேன், அது வந்து வாங்கிட்டேன், சக்ஸஸ் ஆச்சுன்னா பரவாயில்லைங்கண்ணா, உங்ககிட்ட நான் கேட்டது ரொம்ப பரவாயில்ல, அக்கா உங்ககிட்ட வாங்கிட்டு போனேன், அந்த பொருள் வந்து வச்சு இன்றைக்கி நல்லா இருக்கிறேன், பரவாயில்லைங்கக்கா, நீங்கள் சொன்ன ஐடியாவில் நான் வந்து ஒரு சீட்டு போட்டேன், அதை இன்றைக்கி எடுத்து அதில் ஒரு நம்ம லாபகரமாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிட்டேங்க்கா அப்படின்னு அந்த நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவங்களுக்கு வெற்றி பெறும். அதனால் இந்த கேது உக்காந்துட்டாருன்னு பயப்பட தேவையில்லைங்க. அந்த வழிபாடு தான், அமைதியாக இருங்க, ஆக்ரோஷம் வேண்டாம், தெய்வ வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது இந்த சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் நமக்கு நன்மைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடியதா கெட்டதா அப்படிங்கிறது நான் விளக்கம் கொடுத்துட்டேன். அதில் இப்போ வந்து நம்ம தெய்வ வழிபாடு உடல் ஆரோக்கியத்திற்காக திருவள்ளூர் மாவட்டம் அங்கே வந்து வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இந்த சிம்ம ராசிக்கு வந்து உடல் தோல் சம்மந்தப்பட்டதோ இல்லை நரம்பு சம்மந்தப்பட்டதோ சிறுநீரக பிரச்சனையோ வராது. அடுத்தது டென்ஷன் ஆகிறது கொஞ்சம் குறையும். அதுவும் அவங்க வயதுக்கு ஏற்ற விளக்கு போடுங்க. வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு போகிறது மட்டும் சிறப்பில்லைங்க. அங்கே போயிட்டு நம்ம எத்தனை வயதோ அத்தனை நெய் தீபம் போட்டு அர்ச்சனை செய்துட்டு அங்கே ஒன் ஹவரோ ரெண்டு ஹவரோ உக்காந்து இருந்துட்டு வாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் எதுக்கு உக்காடுறோம் அப்படின்னா நம்ம கொஞ்ச நேரம் உக்காரணும் அப்படிங்கிறது எதுக்காகன்னா ஒரு ஒரு கோயிலுக்கு போகும்போது நம்ம வழிபாடு பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து தெய்வ சக்தி நமக்கு போதும். அந்த தெய்வ சக்தி போதும் போது நம்ம கும்பிட்டுட்டு உடனே வெளியே வரக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் ஐந்து நிமிடம் நம்ம உக்காந்தாதான் அந்த தெய்வ சக்தி வந்து நம்மக்குள்ள, இப்போ நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்டு ஜீரணமாகி உள்ளே போய் வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு டைம் எடுத்துக்குது இல்லையா? நம்ம போட்டுட்டோம், சாப்பிட்டுட்டோம், ஆ எந்திரிக்கிறோம் அப்படின்னு இல்லை, அந்த சாப்பிட்டு மென்று உள்ளே போகுது. அது போல தான் தெய்வ சக்தியும் வந்து ஒரு கோயிலுக்கு போகும்போது அங்கே தெய்வத்தை வணங்கிட்டு அந்த சக்தி வந்து நம்ம உள்ளே போதும் போது நம்ம அங்கே அமர்ந்தாதான் அந்த சக்தி போதும். அப்போ அந்த தெய்வ சக்தி போதும்போது நம்ம உடலுக்குள்ளே என்ன ப்ராப்ளமோ அதை கெட்ட சக்திகளை நீக்கி நல்ல சக்தி கொடுத்து அனுப்புவார். அதனால தான் அமர்ந்துட்டு வாங்க அப்படின்னு அந்த நிதானம் தேவை. அதை அவசர அவசரமாக கும்பிட்டுட்டு போகிறோம் அப்படின்னு, இப்போ நம்ம வேலைக்கு போகிறோம், அர்ஜென்ட்டாக நம்ம போய் கும்பிட்டுட்டு ஆஃபீஸுக்கு போகணும் அப்படிங்கிறது வேற. அது வந்து தற்காலிகமாக நம்ம போய் கும்பிட்றது. ஆனால் வாரத்துக்கு ஒரு நாள் போகிறீங்க, அமைதியாக கும்பிட்ற நாளாக தேர்ந்தெடுத்துக்குங்க. ஏன்னா அவசரமாக போகிறது நார்மல், அது குறை சொல்ல முடியாது. தொழிலை பொறுத்து ஒரு வாரத்துக்கு ஒரு நாளாவது லீவு கிடைக்கும் இல்லையா? அன்றைக்கி நாள் போயிட்டு இந்த நாள் தான் தரிசிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, நம்ம தொழில் தான் தெய்வம். அதனால் நம்ம கிடைக்கிற நேரத்தில் போய் அங்கே கும்பிட்டுட்டு ஒரு ஹவராவது முடிந்த அளவுக்கு கால் மணி நேரமாவது உக்காந்து இருந்து வந்தால் தரிசனம் நன்மையாக இருக்கும். இந்த வீரராகவர் கோயிலுக்கு போயிட்டு முடிந்த அளவுக்கு ஒன் ஹவர் ரெண்டு ஹவராவது நம்ம உட்காந்து தரிசனம் செய்துட்டு வந்து குலதெய்வம் சென்று சர்க்கரை பொங்கல் வைத்து கும்பிட்டால் கண்டிப்பாக இந்த சிம்ம ராசி நம்ம ஜெயித்து காட்டுவோம், நன்மையே நடக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, நடக்கும், நன்மை பெருகும்.